பயங்கரவாத தடை சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு ஐநா வலியுறுத்தல். மனித உரிமைகளை பாதுகாக்க இலங்கை மேற்கொள்ளும் திட்டங்களுக்கு முழுமையான ஆதரவு. கெஹலிய ரம்புக்வெல வழக்கு, கெஹலியவுக்கு எதிராக ரணில் சாட்சி. மனித உரிமைகளை பாதுகாக்க இலங்கை மேற்கொள்ளும் திட்டங்களுக்கு முழுமையான ஆதரவு. இலங்கையின் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் தனது முழு ஆதரவையும் தெரிவித்திருந்தார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்த போது இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். இலங்கையில் தற்போது இடம்பெற்று வரும் புதிய அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தை பாராட்டிய உயர்ஸ்தானிகர், வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள அனைத்து மக்களும் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். தனது இலங்கை விஜயத்தின் போது இலங்கையில் நடைபெற்று வரும் புதிய மாற்றம் குறித்து தெளிவான புரிதலை பெற முடிந்ததாக தெரிவித்த வோல்கர் ட்ரக், நேற்று நாட்டின் அனைத்து மக்களும் சிறந்த எதிர்காலத்திற்கான புதிய நம்பிக்கைகளை கொண்டுள்ளனர் என்று அவர் நம்புவதாகவும் கூறினார். காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சினை குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. வடக்கு மற்றும் தெற்கில் காணாமல் போனவர்களின் உறவினர்களின் வேதனைகள் ஒரே மாதிரியானவை என்றும் அவர்கள் அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைகள் நிறைவேறும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் எதிர்பார்க்கிறது என்றும் உயர்ஸ்தானிகர் மேலும் கூறினார். தற்போதைய அரசியல் கலாச்சாரம் காரணமாக மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அவர்களின் உரிமைகள் குறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் செயல்பட தவறியுள்ளதால் காணாமல் போனவர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நிறுவன கட்டமைப்பு வலுப்படுத்தி மறுசீரமைக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பாகவும் இதன்போது ஆராயப்பட்டது. இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினையை அனுபவ ரீதியாக எதிர்கொண்ட ஒரு அரசியல் இயக்கமாக தனக்கு அது தொடர்பான புரிதல் இருப்பதாக தெரிவித்தார். நாட்டில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கு மனித உரிமைகளை பாதுகாக்க தேவையான சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதற்கும் தனது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவதே தற்போதைய நிலைமையின் அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என்று கூறிய ஜனாதிபதி, நன்கு புரிந்து கொண்டு அந்த நோக்கத்துக்காக உறுதி பூண்டுள்ளதாகவும் சர்வதேச அளவில் தலைவர்களின் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். இலங்கையின் இந்த உண்மையான நிலைமையை உலகிற்கு கொண்டு செல்வதன் மூலம் சர்வதேச அளவில் இலங்கையின் நற்பெயரை மேம்படுத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளின் ஆதரவு அவசியம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு வலியுறுத்தல். பயங்கரவாத தடை சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிப்பதுடன் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் வலியுறுத்தியுள்ளார். தமது விஜயத்தை நிறைவு செய்வதற்கு முன்னதாக கொழும்பில் நேற்று மாலை ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்திருந்தார். நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மற்றும் கைதிகள் குறித்து விரைவாக மதிப்பாய்வு செய்து அவர்களை விடுவிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். அத்துடன் தன்பாலின உறவுகளை குற்றமற்றதாக்கும் சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் உள்ளதென்பது அறிய கிடைத்துள்ளது. அதை விரைவில் நிறைவேற்றப்படும் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டில் காவல்துறையின் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். மனித உரிமைகள் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு இந்த அரசாங்கத்துடன் தொடர்ச்சியான ஈடுபாட்டை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 22 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்பு. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி நேற்றைய தினம் அங்கிருந்து குழந்தையொன்றின் எலும்புக்கூடு உட்பட 3 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இதுவரை செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து 22 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் சிந்துபாத்தி மனித புதைக்குழியை நேரில் சென்று பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஜித் நிவாட் கப்ராலுக்கு எதிரான வழக்கு விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. 2012ஆம் ஆண்டு கிரேக்க நிதி நெருக்கடி தொடர்பான முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் 3 பிரதிவாதிகள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கிரேக்கத்தின் பொருளாதார சரிவுக்கான தெளிவான அறிகுறிகள் இருந்த போதிலும் கிரேக்க பத்திரங்களின் பொது நிதி முதலீடு செய்ததன் மூலம் இலங்கை அரசுக்கு 1.8 பில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பில் மேல் நீதிமன்றம் நேற்றைய வழக்கை அக்டோபர் 10ஆம் தேதி அன்று விசாரிக்க திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக நேற்று இடம்பெற்ற நீதிமன்ற அமர்வின் போது பிரதிவாதிகளுக்கு எதிரான ஆவணங்கள் அவர்களுக்கு கையளிக்கப்படும் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெஹலியவுக்கு எதிராக ரணில் சாட்சி. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளனர். அத்துடன் பல முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களும் சாட்சியங்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபின் குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கின் சாட்சிகளாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவை தவிர முன்னாள் அமைச்சர்கள் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, விஜயதாச ராஜபக்ச, டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ரொசான் ரணசிங்க ஆகியோரும் பெயரிடப்பட்டுள்ளனர். அத்துடன் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் தலைவர் ஆனந்த விஜய விக்ரம உட்பட மருத்துவர்கள் குழுவும் சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளனர். முறையற்ற இந்த கொள்வனவின் மூலம் 144.4 மில்லியன் ரூபாய் பொது நிதியை தவறாக பயன்படுத்த சதி செய்ததாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி குறித்து தாக்கல் செய்யப்பட்ட மனு ஒத்திவைப்பு. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை செல்லுபடியற்றதாக கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதிக்கு மேலதிக பரிசீலனைக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த மனு நேற்று மூவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவை சமூக ஆர்வலர் ஒசலகேரத் தாக்கல் செய்திருந்தார். கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட பிரதிவாதியான ராமநாதன் அர்ச்சுனா மருத்துவ சேவையிலிருந்து விலகாமல் தமது வேட்புமனுவை சமர்ப்பித்துள்ளதாக மனுதாரர் தமது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அரசியல் அமைப்பின்படி சட்டத்துக்கு முரணான சூழ்நிலை என்று சுட்டிக்காட்டிய மனுதாரர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு தகுதியற்றவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் எனவும் அவரது நாடாளுமன்ற பதவிக்காலம் செல்லுபடியாகாது எனவும் தீர்மானிக்குமாறு மனுதாரர் நீதிமன்றை கோரியுள்ளனர். கொள்கலன் தாங்கி ஊர்தி நெரிசல் விரைவில் முடிவுக்கு கொண்டுவரப்படும். கொழும்பு துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள கொள்கலன் தாங்கி ஊர்தி நெரிசல் எதிர்வரும் நாட்களில் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன் நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக கொள்கலன் தாங்கி ஊர்தி உரிமையாளர்கள் சங்கம் நேற்று முன்தினம் தெரிவித்தது.
இந்த நிலையில் கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட இது குறித்து விளக்கம் அளித்திருந்தார். இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கொள்கலன்களை குறுகிய காலத்திற்குள் விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதற்கமைய அடுத்த சில நாட்களில் இந்த நெரிசல் முடிவுக்கு வரும் எனவும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் இலங்கையர்களுக்கும் வெளிநாட்டு பயணிகளுக்கும் எச்சரிக்கை. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் இலங்கையர்கள் மற்றும் பிற வெளிநாட்டு பயணிகளுக்கு எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. இதன்படி தங்கள் குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமையை பெறுவதற்காக குழந்தை பிரசவிக்கும் நோக்கத்துடன் சுற்றுலா விசாக்களில் அமெரிக்காவுக்கு பயணம் செல்பவர்களுக்கு எதிர்காலத்தில் விசாக்கள் மறுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நோக்கத்துக்காக அமெரிக்கா செல்லும் பயணிகள் பெரும்பாலும் அமெரிக்க அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படும் மருத்துவ உதவியை நம்பியிருப்பதாகவும் இது அமெரிக்க வரி செலுத்துவோர் மீது சுமையை சுமத்துவதாகவும் தூதரகம் கூறியுள்ளது. எனவே விண்ணப்பதாரர் ஒருவரின் முதன்மை நோக்கம் குடியுரிமை சலுகைகளுக்காக பிரசவம் என்று நம்பினால் சுற்றுலா விசாக்களை நிராகரிக்குமாறு தூதரக அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. வீதி பாதுகாப்பு குறித்து மாணவர்களுக்கு தெளிவூட்டல். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நாளாந்தம் ஏற்படும் விபத்துக்களை தடுப்பதன் மூலம் பிரஜைகளின் வீதி பாதுகாப்பு குறித்த அறிவு மற்றும் மனப்பான்மையை வளர்க்கும் திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி கிளீன் ஸ்ரீலங்கா சேஃப்டி ரோட்ஸ் வீதி பாதுகாப்பு மற்றும் காப்புறுதி குறித்து பாடசாலை மாணவர்களை தெளிவுபடுத்தும் இரண்டு திட்டங்கள் நேற்று ருகுணு பல்கலைக்கழகத்தின் ரவீந்திரநாத் தாகூர் மண்டபத்திலும் மாத்தறை கடற்கரை பூங்காவிற்கு அருகிலும் நடைபெற்றன. இலங்கை போலீசாரின் பங்கேற்புடன் வீதி பாதுகாப்பு குறித்த கண்காட்சி நேற்று காலை 8 மணி முதல் மாத்தறை கடற்கரை பூங்காவிற்கு அருகில் நடைபெற்று மாத்தறை காலி வலயத்தை சேர்ந்த சுமார் 1300 பாடசாலை மாணவர்கள் இதில் பங்கேற்றனர். எதிர்காலத்தில் போக்குவரத்து விதிகளை நெறிமுறையாக பயன்படுத்துவதற்கு பாடசாலை மாணவர்களை நேற்று முதலே பழக்கப்படுத்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். வீதி ஒழுங்குகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் விபத்துக்களை தடுக்கவும் அதற்காக பொறுப்புடன் செயற்பட பாடசாலை பாதுகாப்பு வட்டங்களை வலுப்படுத்தவும் இந்த திட்டத்தின் ஊடாக எதிர்பார்க்கப்படுகிறது. மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் சிற்றூர்ந்திலிருந்து சடலமாக மீட்பு. குருநாகல் பகுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குருநாகலில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றின் உரிமையாளரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த உணவகத்துக்கு அருகில் சிற்றூந்து ஒன்றிலிருந்து இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அச்சுவேலி பகுதியில் கிணற்றில் வீழ்ந்து சிறுவன் பலி. யாழ்ப்பாணம் அச்சுவேலி தோப்பு பகுதியில் கிணற்றில் வீழ்ந்து சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். கிணற்றில் மீன்பிடிக்க முயன்ற போது அவர் தவறி வீழ்ந்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் 10 வயதுடைய சிறுவன் ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுவரின் சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்தை தொடங்கினால் அமெரிக்கா தாக்குதல் நடத்தும், ட்ரம்ப் தெரிவிப்பு. அமெரிக்கா மீண்டும் தமது இலக்குகளை தாக்கினால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்குவதன் மூலம் ஈரான் பதிலடி கொடுக்கும் என ஈரானின் உயர் தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி எச்சரித்துள்ளார். ஈரான் இஸ்ரேலின் போர் நிறுத்தத்துக்கு பின்னர் முதல் முறையாக தொலைக்காட்சியில் தோன்றி உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டாரில் உள்ள பெரிய அமெரிக்க தளத்தின் மீது அண்மையில் ஈரான் நடத்திய தாக்குதலை நினைவுபடுத்திய அவர், ஈரான் மீதான எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் பெரும் விலைகளை கொண்டு வேண்டியிருக்கும் எனவும் தெரிவித்திருந்தார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்க சொத்துக்களை குறிவைக்கும் திறன் ஈரானிடம் உள்ளது எனவும், தங்களை மீண்டும் தூண்டினால் பாரிய விளைவுகள் ஏற்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இதனிடையே ஈரான் தனது அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் மீண்டும் அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.